தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாள். இன்று டிசம்பர் இருபத்தி நான்கு. நிச்சயமாக பெரியாரை பற்றி உலகம் முழுக்கும் அறியப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக அவருடைய சிந்தனை தொகுப்பு எல்லாம் ஆங்கிலத்தில் பெயர்த்து உலகம் முழுக்க கொடுக்கப்பட வேண்டும் என்றால் உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு சிந்தனைவாதியாக, ஒரு பகுத்தறிவு பகலனாக அடையாளப்பட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். ஏன்னா நம்ம அடிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப. என்ன அப்படின்னா, தந்தை பெரியார், அம்பேத்கர், மாமேதை அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், மிகச்சிறந்த சிந்தனைவாதிகள். இவங்க மூன்று பேரும், இவங்களுடைய மூன்று பேருடைய நூல்களையும் நம்முடைய நூலகத்தில் வைக்கப்பட வேண்டும். வெறும் நூலகத்தில் வைக்கப்படுவது மட்டுமல்லாமல் அவருடைய சிந்தனைகளை அவருடைய நூல்கள் வாயிலாக நாம் அறிய வேண்டும். ஏன்னா எக்கச்சக்கமான தொகுதிகள் மாமேதை அம்பேத்கருடையது, காரல் மார்க்ஸுடைய மூலதனம், பெரியாருடைய சிந்தனை தொகுதிகள், இவை அனைத்தையும் வாசிக்கப்படுகிற போது நாம் ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த சமூகத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற மிக அற்புதமான கருத்துக்களை கூறியவர்கள் இந்த மூன்று பேரும். இந்த மூன்று பேரும் காலம் கடந்தும் இன்னொரு எத்தனை வருஷம் ஆனாலும் அவருடைய சிந்தனைகள் நமக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். ஏன்னா அதை தாண்டி இன்றைக்கி பெருசாக யாரும் இல்லை. ஏன்னா இவங்க மூணு பேருமே பல விஷயங்களை பேசிட்டாங்க. நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மூணு பேருடைய சிந்தனைகளை வாசிப்பதும் அதை வந்து நம்ம செயல்படுத்துவதும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தந்தை பெரியாருடைய நினைவு நாளான இன்று அவரை பற்றி வெளிவந்த மிக முக்கியமான ஒரு நூலாக நான் பார்ப்பது எது அப்படின்னா, பெரியார் இன்றும் என்றும் என்கிற ஒரு நூல். பாருங்கள், ஒரு கண்ணாடி, ஒரு லென்ஸ் கண்ணாடி, ஒரு கைத்தடியோடு இருக்கக்கூடிய இந்த அட்டைப்படம், அவருடைய சிந்தனைகள் அடங்கிய மிக அற்புதமான தொகுப்பாக இதை நான் பார்க்குறேன். வெளிவந்த தொகுப்பு, அனைவரும் இதை வாங்கி படிக்க வேண்டும். இந்த தொகுப்பை வந்து vidiyalpathippagam வந்து மக்கள் பதிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மக்கள் பதிப்பு வெளிவரதுக்கு உதவி செய்தவருடைய பட்டியலை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு நீண்ட நெடிய ஒரு பெயர்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் உதவி செஞ்சதுனால இந்த மக்கள் பதிப்பு வெளிவந்திருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த நூல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பக்கங்கள். அப்படியே அது இது கூட என்னென்னா சிந்தனை தொகுப்பு தான், முழுக்க கிடையாது, சிந்தனை தொகுப்பு. குறிப்பாக நம்முடைய பெரியவர் சிந்தனையாளர் ஆனைமுத்து அவர்களின் தொகுப்பிலிருந்து நிறைய கருத்துக்களை எடுத்து இதில் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. தேவையானதை மட்டும் ஒரு இருபத்தோரு தலைப்புகளில் தொகுத்து கொடுத்துருக்காங்க. விலை வந்து ஏன்னா மக்கள் பதிப்புனால வெறும் ஐநூறு ரூபாய், தொள்ளாயிரத்தி அறுபது பக்கங்கள். ரொம்ப சிறப்பாக இதை வந்து இந்த நூல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த இருபத்தோரு தலைப்புகளை பிரிச்சிருக்கிறாங்க ரொம்ப அழகாக. ஏன்னா அதில் அட்டை படத்திலேயே அவங்க வந்து அதை வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று சமுதாயம், மதம், கடவுள் பற்றி பெரியாருடைய பார்வை, சாதி, தத்துவம், பெண், பகுத்தறிவு, பண்டிகைகள், திருமணம், பண்பாடு, கலைகள், கல்வி, தேசியம், இயக்கங்கள், பொருளாதாரம், சமதர்மம், பொதுநலம், தன்விளக்கம், ஆதி திராவிடர், நீதி கெட்டது, புராணங்கள் அப்படின்ற ஒரு இருபத்தோரு தலைப்புகள் கீழே குறைந்தது ஒரு பதினஞ்சு இருபது கட்டுரைகள், அதாவது அவர் பேசிய உரைகள், அவர் அவர் எழுதிய கட்டுரைகள் எல்லாமே குடியரசு இதில் இருந்து எல்லாத்தையும் தொகுத்து வந்து இந்த நூலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா தொள்ளாயிரத்தி அறுபது பக்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நூலாக இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஏன்னா என்னென்னமோ மத மதம் ரீதியாக, சாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக எவ்வளவு பாகுபாடு வந்தாலும் அதை எப்படி வந்து பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த பெரியாருடைய சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியமான சிந்தனையாக பார்க்குறோம். இன்றைய இளைய தலைமுறைகள் இந்த நூலை வாசிப்பதன் வாயிலாக ஒரு தனி மனிதன் என்ன நோக்கத்துக்காக இந்த சமூகத்தில் வாழ்கிறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படையான விஷயத்தை கூட பெரியார் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். ஏன்னா தமிழ் சமூகத்துடைய உட்கரு அப்படின்னு நம்ம பெரியாரை வந்து சொல்லலாம். ஏன்னா மூல சிந்தனையாளர் அவர்தான். தமிழ் சமூகத்துடைய இயங்கியலுடைய அடிப்படையை கண்டறிந்தவராக நம்ம பெரியாரை சொல்கிறோம். ஏன்னா சமூக படிநிலை வளர்ச்சியை ஒரு அங்கமாக இருக்கிறவர் தான் thanthaiperiyar அவர்கள். இதில் நான் என்ன அப்படின்னா அவருடைய ஒரே ஒரு சிந்தனை மட்டும் இன்னைக்கு நினைவு நாளில் நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தலான் இருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய தொகுப்பில் தமிழ் மொழி பற்றி பெரியாருடைய பார்வை என்னவா இருந்தது அப்படிங்கிறத. ஏன்னா நான் இது வந்து எல்லாருக்குமான ஒரு கேள்வியாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பெரியார் மேலே வந்து தமிழை வந்து அவர் வந்து குறை சொல்லிட்டார், தமிழ் மொழி மூலம் மீது வந்து ரொம்ப ஒரு ஒரு தவறான மதிப்பீடை வச்சுருந்தாரெல்லாம் வந்து அவர் மேலே வந்து நிறைய பேர் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி எதற்காக வந்து பெரியார் வந்து அந்த மொழி மீதான இப்படியான ஒரு பார்வையை வைத்திருந்தார் அப்படிங்கிறத இந்த சிந்தனை வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த தொகுப்பில் கல்விங்கிற தலைப்பில் தமிழ் மொழி அப்படின்னு ஒரு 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 கட்டுரை, அவர் பேசிய தமிழ் மொழி பற்றி அவர் பார்த்த, பேசிய, சிந்திச்ச அந்த வரிகளை வந்து உங்கள் முன்னாடி நான் வாசிச்சு காட்டுறேன். இந்த நூலில் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் பக்கம் அந்த கட்டுரை வந்து இடம்பெற்றிருக்கு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாம் பக்கம். ஏன்னா இதிலிருந்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னா, ஏன்னா தமிழ் என்பது இலக்கிய வரலாறுல நம்ம போய் தேடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சமயங்களை ஒட்டி வளர்த்தெடுத்த ஒரு மொழியாக அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க. ஏன்னா சைவமும் தமிழும், வைணவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், இஸ்லாமியம் தமிழும், கிறித்தவமும் தமிழும், இப்படி தான் தமிழ் இலக்கிய வரலாறுல தமிழை வந்து அவங்க அடையாளப்படுத்தியிருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சமயங்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு வதற் கொண்டு செல்வதற்காக மொழியை கற்றுக்கொண்டார்களா, இல்லை தன்னுடைய சமயம் சார்ந்த விஷயங்களை அந்த மொழி வாயிலாக மக்களிடம் அடையாளப்படுத்துவதற்காக இந்த மொழியை பயன்படுத்தி கொண்டார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. இப்போ சமயங்கள் வளர்த்த தமிழ் அப்படின்ற ஒரு தனியாக நம்ம ஒரு பார்வையும் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் இது என்னென்னா ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டியவை அப்படிங்கிற விஷயம். ஏன்னா தமிழை வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு மொழியாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் பெரியாருடைய சிந்தனை.
ஆனால் அது என்ன அப்படின்னா மதங்களுக்குள்ளே போய் சிக்கிக்கிச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அந்த அடிப்படையில் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் மொழி பற்றி சொன்ன அந்த கருத்துக்களை இங்கே வாசிக்கிறேன். தலைவர் அவர்களே, தோழர்களே, நான் தமிழில் எந்த அளவும் பள்ளியில் பயின்றவன் அல்லன். தமிழை பற்றி தமிழ் மக்கள் நலம், தமிழ் மக்களின் தன்மதிப்பு என்பதல்லாமல் வெறும் பாஷையை பற்றியே நான் எவ்வித பிடிவாதமும் கொண்டவனும் அல்லன். தமிழுக்காக என்று எவ்வித தொண்டும் புரிந்தவனும் அல்லன். முதலாவதாக தமிழ் முன்னேற்றம் அடைந்து உலக பாஷை வரிசையில் அதுவும் ஒரு பாஷையாக இருக்க வேண்டுமே ஆனால் தமிழையும் மதத்தையும் பிரித்துவிட வேண்டும். தமிழுக்கும் கடவுளுக்கும் உள்ள சம்பத்த தொடர்பையும், அதாவது சம்பந்தத்தையும் கொஞ்சமாவது தள்ளி வைக்க வேண்டும். மத சம்பந்தமற்ற ஒருவனுக்கு தமிழ் இலக்கியம் காண்பது மிக மிக அரிதாகவே இருக்கிறது. தமிழ் இலக்கணம் கூட மதத்தோடு பொருத்தப்பட்டே இருக்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த இலக்கிய வரலாறுல போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, பொதுவாக இப்போ வந்து ஒவ்வொரு இலக்கண நூலுக்கும் ஒரு மதத்தோட தொடர்புபடுத்தி இது வந்து சமண சமய இலக்கண நூல், இது பௌத்த சமய இலக்கண நூல் அப்படிங்கிற பார்வை. ஏன்னா சைவ வைணவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வைதிகம் சார்ந்த இதுக்கு வந்து அதனுடைய பின்புலமாக தமிழுக்கு முன்னாடி சமஸ்கிருதமாக இருக்கக்கூடிய ஆரிய பாஷை அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. சமணம் அப்படின்னா பிராகிருதம், பௌத்தன்னா பாலி, இஸ்லாமிய மதத்துக்கு அரபு, உருது, அப்புறம் வந்து இதுக்கு வந்து பிரெஞ்சு, ஆங்கிலம்ங்கிறது கிறித்தவம் சார்ந்த ஒரு சமயம். ஆனால் இது எல்லாமே என்னென்னா வெளிநாட்டிலிருந்து வந்த பாதிரியார்களும் சரி, ஆனால் அவங்க தமிழுக்கு நிறையாக இப்படியான ஒரு புதிய பார்வையை கொடுத்தாலும் இவருடைய பெரியார் வந்து அதை எப்படி பார்க்கறாருங்கிறது அடிப்படையான விஷயம். அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார். ஏன்னா இலக்கண நூல் கூட மதத்துடைய, இப்போ வீர சோழியம், புத்தமித்திரர் அப்படின்னா இது வந்து பௌத்த சமய இலக்கண நூல் அப்படின்னு எல்லா நூல்களுக்கும் மத சாயம் பூசக்கூடிய ஒரு சூழல் வந்து தமிழ் மொழியில் நிலவிக்கிட்டே இருக்குது காலம் கடந்து அப்படிங்கிற விஷயத்தை அவர் தெளிவாக பதிவு பண்ணுறாரு. பாருங்க, உதாரணமாக மக்கள் தேவர் நரகர் உயர்தினை என்றால் என்ன? நரகர்கள் யார்? தேவர்கள் யார்? இலக்கணத்திலேயே மதத்தை போதிக்கும் சூழ்ச்சி தானே இது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்படியே அப்படியே கொண்டு போகிறாரு. இனி பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு தமிழ் இலக்கியங்களுக்கு புத்தகங்கள் எவை? கம்பராமாயணம், பாரதம், பாகவதம், பெரிய புராணம், தேவாரம், திருவாய்மொழி போன்ற மத தத்துவங்களும் ஆரிய மத தத்துவம் என்னும் ஒரு தனிப்பட்ட வகுப்பின் உயர்வை போதித்து மக்களை மானமற்றவர்களாக்கும் ஆபாச களஞ்சியங்களும் அல்லாமல் வேறு இலக்கியங்கள் மிகுந்து காணப்படுகின்றனவா? இன்றைய பண்டிதர்களுக்கு உலக ஞானத்தை விட புராண ஞானங்கள் தானே அதிகமாக இருக்கின்றன. மேல்நாட்டு அறிவாளிகள் செய்த இலக்கியங்களை மத சம்பந்தம் பண்ணியில் கடவுள் சம்பந்தம் பண்ணியில் பெரிதும் செய்து வைத்தார்கள். அதனால் நூற்றுக்கணக்கான மேல்நாட்டு இலக்கியங்களும் பண்டிதர்களும் போற்றப்படுகிறார்கள். கீழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் எத்தனை இலக்கியங்கள் உலகத்தால் மதிக்கப்படுகின்றன? எத்தனை பண்டிதர்கள் உலகத்தால் போற்றப்படுகிறார்கள்?
தாகூர் அவர்கள் கவிக்காக போற்றப்படலாம். மதம், கடவுள் சம்பந்தமற்ற இலக்கியம், அதாவது தொடர்பில்லாத இலக்கியம், யாவருக்கும் பொதுவான இயற்கை ஞானத்தை பற்றிய இலக்கியம், யாவரும் மறுக்க முடியாத விஞ்ஞானத்தை பற்றிய இலக்கியம் ஆகியவைகள் மூலம்தான் ஒரு மொழியும் அதன் இலக்கியங்களும் மேன்மை அடைய முடியும் என்பது என்பது மாத்திரமல்லாமல் அதை கையாளும் மக்களும் ஞானம் உடையவர்களாக ஆவார்கள். கம்பராமாயணம் அரிய இலக்கியமாய் இருக்கிறதாக சொல்கிறார்கள். இருந்து என்ன பயன்? ஒருவன் எவ்வளவுதான் பட்டினி கிடந்தாலும் மலத்திலிருந்து அரிசி பொறுக்குவானா? அதுபோல அதுபோல்தானே கம்பராமாயண இலக்கியம் இருக்கிறது. அதில் தமிழ் மக்களை எவ்வளவு இழிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழரின் சரித்திரகால எதிரிகள் எவ்வளவு மேன்மையாக குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். சுயமரியாதையை விரும்புகிறவன் எப்படி கம்பராமாயண இலக்கியத்தை படிப்பான்? இன்று கம்பராமாயணத்தால் தமிழ் மக்களுக்கு இலக்கியம் பரவிற்றா, இழிவு பரவிற்றா என்ற நடுநிலையில் இருந்து யோசித்து பாருங்கள். இவர் கம்பராமாயணத்தை அவர் பார்க்குற பார்வை, ஏன்னா அதுக்கப்புறம் அண்ணா இருக்கட்டும், தீ பரவட்டும், கம்பரசம், இப்படியான திராவிட இயக்கங்கள் கம்பராமாயணத்தை எப்படி பார்த்தாங்கன்ற ஒரு பார்வையும் இதிலிருந்து நாம் வந்து பெரியாருடைய சிந்தையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தமிழ் பாசையின் பெருமை பரமசிவனுடைய டமாரத்திலிருந்து வந்ததென்றோ, பரமசிவன் பார்வதியிடம் பேசிய பாசை என்றோ சொல்லி விடுவதாலும், தொண்டர் நாதனை தூதிடை விடுத்ததாலும், முதலை உண்ட பாலனை அழைத்ததாலும், எலும்பை பெண்ணாக்கினதாலும், மறைக்கதவை திறந்ததாலும் தமிழ் மேன்மை உற்றதாகி விடாது. இந்த ஆபாச கதைகள் தமிழ் வளர்ச்சியையும் மேன்மையையும் குறைக்கத்தான் பயன்படும். பரமசிவனுக்கு உயர்ந்த பாஷை தமிழ் என்றால் வைணவனும் துருக்கனும் தமிழை படிப்பதே அவர் சொல்றாரு பாவம் அல்லவா? அன்றியும் அந்த படி இருந்தால் பார்ப்பான் தமிழ் மொழியை சூத்திர பாஷை என்றும் அதை காதில் கேட்பதை பாவம் என்றும் சொல்லுவானா என்று யோசித்து பாருங்கள். மேல்நாட்டு மொழிகள் எவ்வளவு மாற்றமடைந்து வருகின்றன, எழுத்துகளில் எவ்வளவு மாறுதல் செய்து வருகிறார்கள். ரஷ்யாவில் சில பழைய எழுத்துக்களை எடுத்து விட்டார்கள், புதிய எழுத்துக்கள் சேர்த்தார்கள். அமெரிக்காவில் எழுத்து கூட்டுவதாகிய ஸ்பெல்லிங் முறையை மாற்றிவிட்டார்கள். துருக்கியில் துருக்கி மொழிக்கு உண்டான எழுத்துக்களையே அடியோடு எடுத்துவிட்டு ஆங்கில எழுத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். தமிழர்கள் தமிழுக்காக நமக்கு விவரம் தெரிந்த காலமாய் என்ன காரியம் செய்தார்கள்? காலத்துக்கேற்ற மாறுதலுக்கு ஒத்து வராதவன் வெற்றிகரமாய் வாழ முடியாது. மாறுதலுக்கே மனிதன் ஆயத்தமாக இருக்க வேண்டும். முன்னேற்றம் என்பதே மாறுதல் என்பதை உணர்ந்த மனிதனே உலக போட்டிக்கு தகுதி உடையவனாவான். தமிழ் எழுத்துக்களில் ஒரு சில மாற்றம் செய்தேன். ஏன்னா இவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் பெரியார் முக்கியமானவர், வீரமாமுனிவரும் பெரியாரும். அநேக பண்டிதர்கள் எனக்கு நன்றி செலுத்தி என்னை பாராட்டினார்களே அல்லாமல் ஒருவராவது அம்முயற்சிக்கு ஆதரவு அளித்தவர்கள் அல்ல. இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய நான் தகுதியற்றவன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தகுதி உள்ளவர்கள் எவரும் வெளிவராவிட்டால் நான் என்ன செய்வது?
என்னை குறை கூறவோ திருத்தவோ முயற்சிப்பதன் மூலமாகவாவது இதற்கு ஒரு வழி ஒரு வழி பிறக்காதா என்றுதான் துணிந்தேன். இதுவரை யாரும் அதை லட்சியம் செய்யவில்லை. ஆனாலும் நான் அம்முறையிலேயே இரண்டு மூன்று பத்திரிகைகள் நடத்துகின்றேன். அம்முறையிலேயே பத்து இருபது புத்தகங்களும் வெளியிட்டிருக்கிறேன். இன்னமும் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அன்று அவர் ஆற்றிய சொற்பொழிவு தான் இந்த தமிழ் மொழி பற்றிய சொற்பொழிவு. இது குடியரசு இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிவந்த இதழில் இது வந்து வெளியிடப்பட்ட கட்டுரையாக நம்ம பார்க்குறோம். இது தமிழ் மொழி பற்றிய பெரியாருடைய அவர் அவர் வேண்டுவது என்னென்னா, நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க, இவர் வந்து இலக்கியத்தை குறை சொல்கிறாரு, தமிழை வந்து புறக்கணிக்கிறாரு. அப்படி பார்வை கிடையாது. தமிழ் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு இலக்கியமாகவும், ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு இலக்கியத்தை படைப்பதாகவும், ஒரு பொது உடைமை சார்ந்த ஒரு இலக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பது பெரியாருடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஆனால் நாம் இதை எப்படி புரிஞ்சுக்கின்ற விஷயத்தில் இருக்குது. ஏன்னா அவர் வந்து மிக முக்கியமான ஒரு சிந்தனையாளர் நம்ம பார்க்குறோம். அப்போ தமிழ் மொழி என்பது, தமிழ் இலக்கியம் என்பது ஒரு பொதுவான கடவுள், சாதி, இனம் இப்படியான ஒரு அடிப்படையில் உருவாக்கக்கூடிய ஒரு இலக்கியபூர்வமான ஒரு மொழியாக இல்லாமல் ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு மொழியாக இலக்கியங்களில் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பது பெரியாருடைய சிந்தனையாக இருக்கிறது. அவர் வந்து திருக்குறளை வந்து ஏற்றுக்கொண்டதாக நம்ம சில விஷயங்களை பார்க்குறோம். திருக்குறளுடைய கருத்துக்களை அவர் வந்து கொண்டாடியதாக சில சில அவருடைய கட்டுரைகளிலிருந்து பார்க்குறோம். இருந்தாலும் தமிழ் மொழி பற்றியான பெரியாருடைய பார்வையை இந்த கட்டுரை வந்து வெளிப்படுத்துகிறது. நிச்சயமாக அது மட்டும் இல்லை, இந்த இருபத்தோரு தலைப்புகள் அடங்கிய அந்த பெரியாருடைய இந்த நூல் பெரியார் இன்றும் என்றும், பெரியாருடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள் அடங்கிய நூலை வாங்கி படிங்க. பெரியாரை புரிந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக உங்களுக்கு அமையும் நினைக்கிறேன். அந்த இருபத்தோரு தலைப்புகள் அடங்கிய கட்டுரைகளை உங்களை பெரியாரை ஒருவாறு பார்க்க வைக்கும், புரிதலுக்கு நெருக்கமாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. இன்னொரு தருவாயில் நம்ம பெரியார் குறித்து நிறைய பேசுவோம். அந்த நூலுடைய பெயர் பெரியார் இன்றும் என்றும், பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள். விலை வந்து ஐநூறு ரூபாய், மக்கள் பதிப்பாக வெளிவந்திருக்கு. கட்டாயமாக வாங்கி படிங்க. உங்களுக்கு ஒரு பெரியார் பற்றிய ஒரு அறிமுகம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.